அன்பானவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு இந்த இஸ்லாத்தின் மூலமாக ஏராளமான உயர்வுகளை, கண்ணியத்தை, மகத்துவத்தை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். இந்த இஸ்லாம் என்பது ஒரு மனிதன் ஒரு ரெஸ்பெக்டோடு, ஒரு உயர்வோடு, ஒரு மகத்துவத்தோடு இந்த உலகத்தில் வாழ்வதற்கான எல்லா அம்சங்களையும் தன்னுள் அடக்கி வைத்திருக்கிறது. அதனால்தான் அல்லாஹ் சொல்கிறான், இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம். ஒரு மார்க்கம் அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொண்டதாக இருக்கிறது என்று சொன்னால் அது இஸ்லாம் மட்டும்தான். அதனுடைய ஏகத்துவ கொள்கையில் தொடங்கி மனிதன் இந்த உலகத்தில் தன் ஒவ்வொரு செயல்பாட்டிலேயும் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் வரை எல்லாவற்றிலேயும் அல்லாஹ் ஒரு கண்ணியத்தை, உயர்வை வைத்திருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு வழிகாட்டி இருக்கக்கூடிய அம்சங்களை பார்த்து யகூதிகள், யூதர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். வேதம் என்று சொன்னால், மார்க்கம் என்று சொன்னால் கடவுள் கொள்கை இருக்கும், வணக்கம் இருக்கும், இப்படி கடவுளை வணங்க வேண்டும், இப்படி நடக்க வேண்டும், இப்படி செய்தால் தெய்வ குத்தமாகிவிடும், இதுதானே இருக்க வேண்டும். இறை தூதர் என்று சொன்னால் இதை மட்டும்தானே கற்றுக் கொடுக்க வேண்டும். ஆனால் உங்கள் இறை தூதர் என்னன்னு சொன்னா, எப்படி சிறுநீர் கழித்து விட்டு அதை துப்புரவு செய்ய வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுக்கிறாரே. ஹல் யுஅல்லிமுக்கும் சாஹிபுக்கும் ஹத்தல் ஹிஸாஅ, இதையெல்லாம் கூடவா ஒரு இறை தூதர் சொல்லி தருவார்? சிறுநீர் கழிப்பதை கூடவா ஒரு இறை தூதர் பேசுவார்? அதை எப்படி சுத்தம் செய்ய வேண்டும், எந்த கற்களால் சுத்தம் செய்ய வேண்டும், எப்படி எல்லாம் எத்தனை முறை சுத்தம் செய்ய வேண்டும், இவ்வளவையும் ஒரு இறை தூதர் சொல்லித் தருவாரா என்று ஆச்சரியப்பட்டு யூதர்கள் சொன்னார்கள். அதனால் இஸ்லாம் என்பது ஒரு கம்ப்ளீட் லைஃப் ஸ்டைலை நமக்கு தரக்கூடிய மார்க்கம். இதை தாண்டி நாம் வெளியே எங்கேயும் சென்று எதற்காகவும் யாரிடமும் கெஞ்ச வேண்டியதில்லை, யாரையும் நாம் பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இன்னைக்கு துரதிருஷ்டவசமான நிலை என்ன தெரியுமா? மிக மோசமான நிலை என்ன தெரியுமா? இந்த அற்புதமான இஸ்லாத்தை தன் மார்க்கமாக கொண்டவர்கள் கூட இஸ்லாம் சொன்னா தொழுறது, ஓதுறது இவ்வளவுதான் என்று நினைக்கிறார்கள், பேசுகிறார்கள். நான் கரெக்டா 5 வேளை தொழுதுறேன் ஹசரத், தலையை பார்த்தா ஒரு சைஸ்ல இருக்கும், கழுத்தை பார்த்தா ஒரு சைஸ்ல இருக்கும். ஹசரத் நான் டெய்லி கரெக்டா ஒரு பேஜ் குரான் ஓதிடுவேன், கரெக்டா ஓதி அல்லாவுக்கு இவர் மெயில்ல அனுப்பிடுவாரு. ஆனால் இவருடைய ஆடை அணிகலன் நடை உடை எல்லா மார்க்கத்திற்கும் முரணாக இருக்கும். சில நேரங்களில் உலமாக்களிடம் இப்படி சொல்கிறார்கள், ஹஸ்ரத், தொழுகை இபாதத்தை பத்தி பேசுங்க ஹஸ்ரத், எதுக்கு பேண்ட் சட்டை பத்தி பேசுறது? எப்படி பேசணும், எப்படி நடக்கணும், நாங்க எப்படி இருக்கணும், இதை பத்தி எல்லாமா பேசுவீங்க? வெறும் இபாதத்தை பத்தி மூசா அலைஹிஸ்ஸலாம் கதை, ஈசா அலைஹிஸ்ஸலாம் கதை, இதை பேசிட்டு நீங்க போயிடுங்க. மத்ததுக்குள்ளெல்லாம் நம்ம வருவதற்கு என்ன அவசியம் இருக்கு? இஸ்லாம்னா என்ன, அதை மட்டும் பேசிட்டு போங்கன்னு நினைக்கிறார்கள். ஆனால் மார்க்கம் என்று சொன்னாலே நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு செயல்பாட்டையும் நுணுக்கமாக வடிவமைப்பதற்கு பெயர்தான் இஸ்லாம். அல்லாவை கடவுளாக இந்த உலகத்தில் காட்டிக் கொடுப்பதற்கு மட்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரவில்லை. உங்களுடைய சகல கோடி தேவைகளை எந்த ரப்பு பூர்த்தி செய்து கொண்டே இருக்கிறானோ அவன் கொடுத்திருக்கக்கூடிய வாழ்க்கை வழிமுறையை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உங்கள் சிந்தனை அவன் சொன்ன வழியிலே சிந்திக்க வேண்டும். உங்கள் மனம் அவன் சொன்ன வழியிலே இயங்க வேண்டும். உங்கள் கை அவன் சொன்ன அவன் வழிகாட்டியபடி அசைய வேண்டும். உங்கள் கால் அவன் எப்படி நடக்க சொன்னானோ அப்படி நடக்க வேண்டும். இதிலே தான் உங்களுக்கு நிம்மதி இருக்கிறது என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். எனவே இந்த இஸ்லாத்தை ஒரு வணக்கத்தை நமக்கு தரக்கூடிய மதமாக, மார்க்கமாக பார்க்க கூடாது. ஒவ்வொரு வாரமும் ஜும்ஆவுடைய சொற்பொழிவு என்ற ஒரு அற்புதமான அம்சம் ஏன் இஸ்லாத்தில் இருக்க வேண்டும்? மதரசா போர்டு என்று ஒன்று அமைத்து ஏன் அதற்கு கீழே நம்ம கல்வி நிலையங்கள் எல்லாம் ஏற்படுத்தி கல்வியை எல்லோருக்கும் தர வேண்டும்? மற்ற மார்க்கத்திலே இந்த ஸ்பெஷாலிட்டி கிடையாது. கிறிஸ்தவமாக இருக்கட்டும், இந்து மதமாக இருக்கட்டும், புத்த மதமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அந்த சமயத்தினுடைய வேதத்தினுடைய படிப்பை சுருக்கி ஒரு குறிப்பிட்ட இனத்தாருக்கும் குறிப்பிட்ட சாதியினருக்கும் அது இருக்கு என்று பிரித்து விடுவார்கள். கிறிஸ்டியானிட்டியாக இருக்கட்டும், அவர்கள் நிறைய ஸ்கூல்களை ஏற்படுத்துவார்கள். அந்த ஸ்கூல்ல காலையில பிரேயர்ல எல்லோரும் அந்த பைபிளை படிப்பார்கள், பைபிளை ஓதுவார்கள், ஜெபிப்பார்கள். மற்றபடி அவர்களுடைய எல்லா சப்ஜெக்டும் உலகம் சார்ந்ததாக மட்டுமே இருக்கும். ஆனால் இஸ்லாம் என்பது அப்படி அல்ல. எத்தனை வார ஜும்மாக்கள் பேசினாலும் மார்க்கத்தினுடைய விழுமியங்கள், ஷரியத்துடைய வழிகாட்டுதல்கள் நீண்டு கொண்டேதான் போகும். எத்தனை நாட்கள் வருடமெல்லாம் நாம் பேசினாலும் சரி, அந்த ஷரீஅத் முடிந்து போய்விடாது. இரண்டாவது இதனுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன? இன்று முஸ்லிமானவருக்கும் இந்த ஷரியத்துடைய இல்மு கொண்டு போய் சேர்ப்பது நம்முடைய கடமையாக இருக்குது. நீ முஸ்லிம் ஆயிட்டியா, நீ வெறுமனே நாங்கள் சொல்வதை மட்டும் ஜபித்துக் கொண்டே இருந்தால் போதும், மற்றபடி நீ இந்த கல்வியை கற்றுக்கொள்ளக் கூடாது, குரானை ஹதீஸை படிக்க கூடாது, மார்க்க சட்டத்திட்டங்கள் எல்லாம் நீ துலாவி உள்ளே போய் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. எது வேண்டுமானாலும் ஆலிம் சாவிடம் கேட்டுக்கொள், அவர்கள் எதை சொல்கிறார்களோ அதுதான் வேத வாக்கு, மற்றபடி நீ எதையும் தொடக்கூடாது என்ற ரெஸ்ட்ரிக்ஷன் நமக்கு கிடையாது. அதை உள்ளா உள்ளபடி கற்றுக்கொள்ள வேண்டும். ஆரம்பத்திலிருந்து எத்தனை வருடங்கள் நாம் கற்க வேண்டும், எதை முதலில் கற்க வேண்டும், எதை அடுத்து கற்க வேண்டும், எதை எப்படி அணுக வேண்டும், இதை நீங்கள் ஆலிம்களிடம் தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு நேரமும் ஆர்வமும் இருந்தால் எல்லா ஞானத்தையும் கற்றுக் கொடுக்க அவர்கள் தயாராக இருக்கிறார்கள், எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது.
ஆக இந்த மார்க்கம் அல்லாஹு தாலா மிக அற்புதமாக வடிவமைத்திருக்கிறார். கண் விழித்ததிலிருந்து கண் மூடும் வரை நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நமக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி கொடுத்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் எதை செய்யக்கூடாது என்பதையும் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். எனவே ஒரு முஸ்லிம் தொழக்கூடிய முஸ்லிமாக இருந்தால் பத்தாது, குர்ஆன் ஓதக்கூடிய முஸ்லிமாக இருந்தால் பத்தாது, சதகா கொடுக்கக்கூடிய முஸ்லிமாக இருந்தால் பத்தாது. தன் தலை முதல் கால் வரை ஒவ்வொரு உறுப்பையும் அணுவையும் முஸ்லிமாக்க பாடுபட வேண்டும். தன்னுடைய ஒவ்வொரு சிந்தனையும் செயல்பாட்டையும் இஸ்லாத்தோடு இணைத்து வாழ பழக வேண்டும். தலையில் தொப்பி இருக்கிறது, ஆனால் செயல்பாடுகள் வித்தியாசமாக இருக்கிறது. முகத்தில் தாடி இருக்கிறது, ஆனால் அவன் செயலெல்லாம் மற்ற காபிர்களை போல் இருக்கிறது. இதுவல்ல ஒரு முஸ்லிமாக வாழ்வதனுடைய யதார்த்த நிலை. அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் என் மீது முழுமையான முஹப்பத் வைக்க வேண்டும். ஏன்? அந்த முஹப்பத்து தான் நான் கொண்டு வந்த எல்லாவற்றையும் பின்பற்றுவதற்கான ஒரு வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இது தேவையா, இது தேவையில்லையா என்ற பாகுபாடு இல்லாமல் அதை பின்பற்றக்கூடிய ஒரு பக்குவத்தை உங்களுக்கு தரும். வேறு எந்த விதமான வஸ்துக்கள் வெளியிலிருந்து வரக்கூடிய அந்த நடைமுறைகளை உங்கள் உள்ளத்தில் கொண்டு போய் நுழைத்து விடாத அளவிற்கு வேறு எந்த மதத்தவர்கள் இனத்தவர்களுடைய செயல்பாடுகளோ ட்ரெண்ட் ஃபேஷன் என்று உருவாகக்கூடிய எந்த விதமான நடைமுறையும் உங்கள் உள்ளத்தில் நுழையாத அளவிற்கு என்னுடைய முஹப்பத், என் மீதான பிரியம் உங்கள் உள்ளத்தை வியாபித்து நீடித்து நிலைத்திருக்க வேண்டும். அதன் மூலமாகத்தான் நான் கொண்டு வந்த மார்க்கத்தை உங்களால ஃபாலோ பண்ண முடியும். அதனால்தான் ஈமானுக்கு பிறகு அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டேன், ரசூலை ரசூலாக ஏற்றுக்கொண்டேன் என்ற ஒரு மோமின் ஈமான் கொண்ட பிறகு அவருடைய அடுத்த கட்டமாக அவர் செய்ய வேண்டியது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அபரிமிதமாக நேசிக்க வேண்டும், கண்மூடித்தனமாக நேசிக்க வேண்டும், அதிகம் அதிகம் நேசிக்க வேண்டும். நாம் வரம்பு என்று எதை நினைக்கிறோமோ அதை தாண்டி நேசிக்க வேண்டும். அந்த நேசம்தான் கண்மணி நாயகத்தை பின்பற்றுவதற்கான வழிபாதைகளை நமக்கு அமைத்து தருகிறது. ஆக இந்த இஸ்லாமிய மார்க்கம் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எப்படி நடக்க வேண்டும், எப்படி நடக்கக்கூடாது என்ற அற்புதமான வழிகாட்டுதலை நமக்கு காட்டியிருக்கிறது. தூங்கும் பொழுதும் எப்படி தூங்க வேண்டும், விழித்திருந்தால் எப்படி விழித்திருக்க வேண்டும், தாய் தந்தையரோடு எப்படி நடக்க வேண்டும், உறவினர்களோடு எப்படி இருக்க வேண்டும், நண்பர்களோடு எப்படி நடக்க வேண்டும், இதெல்லாம் நாம் என்னைக்காவது கத்திருக்கிறோமா? ஃப்ரெண்ட்ஸ் நமக்கும் இருக்காங்கல்ல, ஃப்ரெண்ட்ஸோடு நாம் எப்படி நடப்பது என்பதில் மார்க்கம் நமக்கு காட்டக்கூடிய வழிமுறை என்ன தெரியாது. எல்லோரும் எப்படி இருக்கிறார்களோ அப்படி இருக்கிறோம். நாம் நடைமுறையில் அடுத்தவர்களிடமிருந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய தேவை உள்ளவர்கள் அல்ல.
தேவை உள்ளவன் என்பது யார்? ஃபகீர். காசு பணம் தேவை உள்ளவன் மட்டும்தான் ஃபகீரா? இல்லை என்பர்களே. நான் என் நண்பனோடு எப்படி நடக்க வேண்டும் என்று தெரியவில்லை, அவனும் பிச்சைக்காரன் தான். அவன் அந்த நடைமுறையை தெரிந்து கொள்வதன் பக்கம் தேவையுள்ளவனாக இருக்கிறான். தன் மனைவியோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் தெரியவில்லை, ஆனால் 25, 26, 27 வயசானால் திருமணத்திற்கான ஏற்பாடுகள் நடந்து விடுகின்றன. கணவனுக்கு மனைவியோடு எப்படி மார்க்கம் சொன்னபடி நடக்க வேண்டும் என்று எந்த நடைமுறையும் தெரியாது. மனைவிக்கு கணவனோடு எப்படி நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் ரசூல் சொல்கிறார்கள், எந்த விளக்கமும் கிடையாது. அத்தனை போன் நகை, இத்தனை ஆயிரத்தில் பட்டுப்புடவை, இவ்வளவு லட்சத்தில் மண்டபங்கள், அதற்கு தேவையான உணவு வகைகள் எல்லாம் இருக்கிறது. இரண்டு பேரும் சேர்ந்து வாழ்வதற்கான அறிவு ஞானம் மார்க்க வழிகாட்டுதலின்படி கிடையாது. இப்படி ஒரு இஸ்லாத்தை விட்டும் தூரமான சமூகம் ஒரு 10-20 ஆண்டுகளுக்கு மேலாக மிக மிக இஸ்லாத்தை விட்டும் தூரமாக கூடிய ஒரு சமூகமாக உருவாகி கொண்டிருக்கிறது என்பதை நாம் கவலையோடு உற்று நோக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே நாம் வருங்கால சந்ததிகளுக்கு வளமான வாழ்க்கையை நாம் விட்டு செல்ல வேண்டும். இந்த உலகத்தையும் நாம் வளமாக்க வேண்டும். நல்ல வீடை நாம் அவர்களுக்காக ஏற்பாடு செய்கிறோம். நல்ல ஃபியூச்சர் அவர்களுக்கு இருக்கணும். நான் போன பிறகு அவர்கள் சொத்து பத்து இருக்க வேண்டும். நல்ல எஜுகேஷனை நாம் கொடுக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சுற்றுச்சூழ்நிலையும் நம் பிள்ளைகளுக்கு நல்லதாக தர வேண்டும். ஒரு முஃமின் தன்னுடைய பிள்ளைக்கு, ஒரு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு முஸ்லிம் தன்னை சுற்றி உள்ளவர்களுக்கு நன்மையை தர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் எந்த விதமான தீங்கு தரக்கூடிய வஸ்துக்களை, தீங்கு தரக்கூடிய பொருட்களை, தீங்கு தரக்கூடிய கொண்டாட்டங்களை நாம் செய்யக்கூடாது என்று சொல்கிறோம். அதன் பின்னணியில் என்ன? அடுத்தவர்கள் செய்வதை எதிர்க்க வேண்டும் என்ற நோக்கம் அல்ல. இந்த உலகில் எந்த உயிருக்கும் எந்த விதமான பாதிப்பும் வந்துவிடக் கூடாது என்பதுதான் நம்முடைய இஸ்லாத்தின் நோக்கமாக இருக்கிறது. காற்று மாசு ஏற்படக்கூடாது. ஏன்? அதுவும் அடுத்த தலைமுறைக்கு தேவை. இன்னைக்கு பொல்யூஷன் ஏற்படுவதனால் எவ்வளவு பேர் லங்ஸுடைய பாதிப்புகள், நுரையீரல் பாதிப்புகள் ஏற்படுகிறது, புற்றுநோய்கள் ஏற்படுகிறது, டிபி ஏற்படுகிறது. இப்படிப்பட்ட உயிர்கொல்லி நோய்கள் எல்லாம் ஏற்படுவதற்கு காரணம் அற்புதமான சுத்தமான காற்று என்று இல்லை. அந்த காற்றை மாசுபடுத்தக்கூடிய பட்டாசுகளை வெடிக்காதீர்கள் என்று சொல்கிறோம். எதுவெல்லாம் இன்று மக்களுக்கு நோவினை தருகிறதோ அந்த காரியத்தை செய்யக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால் தான் சொன்னார்கள், ஈமான் என்பது வெறுமனே அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லிக் கொண்டிருப்பதல்ல, பள்ளிவாசல் போய் நெற்றியை தரையில் வைத்து தேய்ச்சி கொண்டிருப்பது அல்ல. ஈமானுடைய கடைசி பகுதி என்ன தெரியுமா? ரோட்டில் செல்லும் பொழுது ஒரு கல் இருக்கிறது, ஒரு முள் இருக்கிறது, ஒரு வாழைப்பழ தோல் இருக்கிறது. ஆஹா, இதை பின்னால் வரக்கூடியவர்கள் யாராவது மிதித்தால் அவர்களுக்கு சங்கடம் ஏற்பட்டு விடுமே என்று நினைத்து அந்த நோவினை தரக்கூடிய வஸ்துவை அப்புறப்படுத்துவதும் ஈமானின் ஒரு பகுதி.
சாதாரண ஒரு முள் தான், கடந்து போய்விடக் கூடாது. சாதாரண ஒரு கல் தான், 100 பேர் வர்றா, நமக்கு என்ன வேலை, இந்த சிந்தனை கூட பல பேருக்கு வராது. அந்த கல்லா கல் இருக்கிறது, அது அடுத்தவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும், நாம் அதை கொஞ்சம் ஓரமா போட்டுட்டு போவோன்ற சிந்தனை கூட ரோட்டில் போகக்கூடியவர்களுக்கு, தெருவிலே நடக்கக்கூடியவர்களுக்கு, பயணிக்கக்கூடியவர்களுக்கு இருக்காது. ஆனால் நமக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இமாத்தத்துல் அதா அனித் தரீக். ஈமானுடைய உயர்ந்தது என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்வது. அதனுடைய ஆக தாழ்ந்த கடைநிலை என்பது என்ன? ரோட்டில் இருக்கக்கூடிய பாதையாளிகளுக்கு, பாதையில் பயணிப்போருக்கு எதுவெல்லாம் இடையூறு தருகிறதோ அதை நீக்குவதுதான் ஈமானுடைய கடைசி பகுதி என்று சொல்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மார்க்கம் எந்த அளவிற்கு நமக்கு சுற்றுச்சூழலை, அடுத்தவர்கள் நலனை, பிறருக்கு பயன் தரக்கூடிய விஷயத்தை செய்ய வேண்டும் என்பதில் எவ்வளவு நமக்கு கண்ணும் கருத்துமான சில சிந்தனைகளை ஏற்படுத்துகிறது. இந்த ஹதீஸ்களை எல்லாம் படிக்கும் பொழுதுதான் மக்களோடு எப்படி உறவாட வேண்டும், பாதையில் எப்படி நடக்க வேண்டும், நண்பர்களோடு எப்படி இருக்க வேண்டும், மனைவியோடு எப்படி நடக்க வேண்டும், பிள்ளைகள் யார் அவர்களோடு எப்படி இருக்க வேண்டும், நம்முடைய அலுவலகத்தில் வேலை செய்யும் பொழுது எப்படி நடக்க வேண்டும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாம் நமக்கு சொந்தமானது. அல்லாஹ் சொல்கிறான், ஹுவல்லதி ஹலக லக்கும் மா ஃபில் அர்லி ஜமீஆ. பூமியில் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் அல்லாஹ் உங்களுக்காக படைத்தான். அதிலே காற்றும் இருக்கிறது, நெருப்பும் இருக்கிறது. இந்த பூமியினுடைய ஒவ்வொரு வஸ்துக்களும் அல்லாஹ் நம்முடைய பயன்பாட்டிற்காக படைத்ததாக சொல்கிறார். எதை கொண்டு நாம் பயன் பெற்று இந்த உலகத்தில் சிறப்பாக வாழ வேண்டுமோ அந்த வஸ்துக்களை நாம் மாசுபடுத்தக் கூடாது. அந்த வஸ்துக்களை எதை நாம் இன்றியமையாததாக ஆக்கியிருக்கிறோமோ அந்த விஷயங்களை நாம் கலப்படமாக்க கூடாது. இன்னைக்கு நல்ல காற்று இல்லை, சுவாசிக்க முடியவில்லை. சுவாச கோளாறினால் உருவானதுதான் ICU என்ற இன்டென்சிவ் கேர் யூனிட். அது உள்ளே போய் ஒரு நாளைக்கு ஒரு மனிதர் படுத்து எஞ்சி வந்துட்டாருன்னா 5000 ரூபாய் பில் கட்டணும், 10,000 ரூபாய் பில் கட்டணும். எப்படிப்பட்ட மோசமான நிலை! ஏன் உள்ளே போகிறார்கள்? வெளியிலே நல்ல காற்றை சுவாசிக்க முடியாததினால் உள்ள போனா அவர்கள் ஆர்டிபிஷியலாக செயற்கையான சுவாசத்தை நம்மில் நுழைக்கிறார்கள், நெபுலைசர் வைக்கிறார்கள், அதன் மூலம் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், ஆக்சிஜன் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். இயற்கையாக அல்லாஹ் தந்த அந்த அற்புதமான காற்றை பட்டாசுகளை வெடித்து இது போன்றவைகளை செய்து நாம் மாசுபடுத்துவதனால் எத்தனை ஆயிரங்கள் லட்சங்களை கொடுக்க வேண்டியது இருக்குது. அதல்லாமல் உடல் எவ்வளவு பிரச்சனைகள் ஏற்படுகிறது.
இங்க ஊசியை குத்தி அங்க ஊசியை குத்தி நல்லா இருக்கக்கூடியவர்கள் ஒரு நல்ல காற்று கிடைக்காததனால் ஒரு வியாதிக்கு உள்ளே போய் சேர்ந்தால் 10 வியாதியோடு அவர்கள் வெளியே வருகிறார்கள். திடகாத்திரமாக உள்ளே போகக்கூடியவர்கள் பலகீனமாக வெளியே வருகிறார்கள். அதற்கு பின்னால் அவர்களுடைய வாழ்க்கையினுடைய நிலை முற்றிலுமாக மாறிவிடுவதை பார்க்கிறோம். இப்படி அல்லாஹ் தந்த இயற்கையை நாம் சிதைப்பதனால் அல்லாஹ் சொல்கிறான், வலா துஃப்ஸிது ஃபில் அர்தி பஅத இஸ்லாஹிஹா. அல்லாஹ் உங்களுக்கு ஆரோக்கியமான ஒரு பூமியை ஏற்படுத்தி விட்ட பிறகு அதிலே நீங்கள் குழப்பத்தை உண்டு பண்ணாதீர்கள், அதில் களங்கத்தை ஏற்படுத்தாதீர்கள், அதிலே மனிதர்கள் வாழ தகுதியற்ற சூழ்நிலை நீங்கள் உருவாக்கி விடாதீர்கள் என்று சொல்கிறான் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில். எனவே அவன் அமைத்த உருவாக்கிய இந்த அற்புதமான பூமி பந்தை நாம் காப்பாற்ற வேண்டிய கட்டத்தில் இருக்கிறோம். அதை நாம் முன்னெடுத்து உருவாக்க வேண்டிய கட்டத்தில் இருக்கிறோம். இன்னைக்கு நிறைய பொல்யூஷன் வெறும் பட்டாசுல மட்டுமா ஏற்படுது? ஏசியினுடைய ஹீட்டினால் எவ்வளவு பூமி பந்து குளோபல் வார்மிங் என்று சொல்கிறார்கள், உலகமே வெப்பமயமாகிறது. நாம் போகக்கூடிய கார்களினால் பைக்கினால் எவ்வளவு விஷயங்கள் ஏற்படுகிறது, அதனாலேயும் பொல்யூஷன் நடக்கத்தானே செய்கிறது. ஆம், உண்மைதான். ஆனால் இவையெல்லாம் இன்று நம்முடைய அவசிய தேவைகளாக மாறிவிட்டன. அவசிய தேவைகளாக எதுவெல்லாம் இருக்குதோ அதை முடிந்த அளவிற்கு நமக்கு தேவையான அளவிற்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பைக்கை எடுத்துக்கிட்டு தேவையில்லாம ஊரை சுத்தக்கூடாது. பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்திற்கெல்லாம் பைக்கை தூக்கிட்டு தூக்கிட்டு போகக்கூடாது. எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எங்கெல்லாம் நாம் போவதற்கு அந்த வாகனத்தை பயன்படுத்த வேண்டுமோ அந்த அளவுக்கு தான் பயன்படுத்த வேண்டும். அதை தாண்டி பயன்படுத்தினால் இஸ்ராஃபிலே அது சென்று சேருகிறது. அல்லாஹ் இஸ்ராஃப் வீண் விரயம் செய்யக்கூடியவர்களை விரும்ப மாட்டார் என்ற வசனத்தின் கீழ் நாம் எதையெல்லாம் தேவையில்லாமல் செய்கிறோமோ அந்த அத்தனையும் உள்ளே அடங்கி விடுகிறது. எனவே மனிதனுடைய தேவைக்கு ஏற்ப, மனிதர்களுடைய அத்தியாவசியத்திற்கு ஏற்ப அவர்கள் சில விஷயத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் தேவையில்லாமல் வீணாக வேண்டுமென்றே ஒரு மனிதன், வேண்டுமென்றே ஒருவன் இந்த உலகத்தில் சில விஷயத்தை கலங்கப்படுத்துவது என்பது, வேண்டுமென்றே இந்த உலகத்தில் சில மாசுகளை ஏற்படுத்துவது என்பதை இஸ்லாம் வன்மையாக தடுக்கிறது. அது மட்டுமல்ல, நம்முடைய ஒவ்வொரு காரியங்களும் இபாதத்துகள் என்று எடுத்துக்கொள்வோம். அல்லாஹ் அக்பர். ஒவ்வொரு மார்க்கம் மதத்தை சார்ந்தவர்களுடைய இபாதத் வித்தியாச வித்தியாசமாக இருக்கிறது. நெருப்பிலே கால் வைத்து மிதிக்கிறார்கள், உடம்பை எல்லாம் கூறி கித்தி குத்தி கீறி கொள்கிறார்கள். யாராவது சிறு பிள்ளைகளை மற்றவர்களை படுக்க வைத்து அவர் மேல் யாரோ ஒருவர் அவர்களுடைய மதகுருடைய கால்களை வைக்கிறார்கள். எவ்வளவு மோசமான நிலைகள்! இதையெல்லாம் இறைவனை திருப்திப்படுத்தக்கூடிய வணக்கம் என்ற அடிப்படையில் செய்கிறார்கள்.
ஆனால் அல்லாஹ் நம்முடைய மஸ்ஜிதுகளை, வணக்க ஸ்தலங்களை எந்த அளவுக்கு அற்புதமாக அமைத்திருக்கிறார். அவ்வளவு பரிசுத்தமான ஒரு இடம், நம் வீட்டை விடவும் சுத்தமான ஒரு இடத்திலே நாம் உட்காருகிறோம், கால்களை கழுவிட்டு வருகிறோம், அழகான ஏசி போட்ட குளிரூட்டப்பட்ட அறைகளிலே நாம் இருக்கிறோம், ஒரு ஹால்ல இருக்கிறோம். அவனை கண்ணியமான முறையில் நாம் வழிபடுகிறோம். எந்த அளவுக்கு அடியானால் முடியுமோ அந்த அளவுக்கு அவன் தன் இறைவனை வணங்கிக் கொள்ளலாம். நின்று தொழ முடியவில்லை, கால் வலிக்கிறதா, கால்கள் பிரச்சனையா, உட்கார்ந்து தொழுது கொள்ளலாம். உட்கார்ந்து தொழ முடியவில்லையா, நீங்கள் படுத்த நிலையில் தான் இருக்கிறீர்களா, படுத்த நிலையிலும் தொழுது கொள்ளலாம். எவ்வளவு சலுகைகளை அல்லாஹ் தருகிறார். நம்முடைய ஒவ்வொரு செயல்பாட்டிலேயும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மக்களுக்கு லேசை ஆக்கி வைத்திருக்கிறான். அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்தீனு யுஸ்ருன். தீன் என்பது மிக லேசானது, அதை பின்பற்றுவதற்கு ரொம்ப ஈஸியான வழி. இந்த உலகத்தில் எத்தனை வழிமுறைகள் இருக்கின்றனவோ அத்தனை வழிமுறைகளிலும் ஆகச் சிறந்த ரொம்ப ஈஸியஸ்ட் வே இருக்கிறது என்று சொன்னால் அது இஸ்லாத்தை நீங்கள் பின்பற்றுவதுதான். அந்த இஸ்லாம் உங்களுக்கு தரக்கூடிய கைடன்ஸை ஃபாலோ பண்ணி போய்கிட்டே இருந்தா எல்லாம் உங்களுக்கு லேசாகிவிடும் என்று அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அந்த அடிப்படையில் நாம் அல்லாஹ் கொடுத்த ஒவ்வொன்றையும் பாதுகாக்க வேண்டும். வீண் விரயம் செய்யக்கூடாது, பெருமை அடிப்பதற்காக செலவு செய்யக்கூடாது, அதுவும் வீண் விரயம் தான். பிறருக்கு காட்ட வேண்டும் என்பதற்காக செய்யக்கூடாது, அதுவும் வீண் விரயம் தான். நாம் நம்முடைய தகுதியை மீறி தேவையில்லாதவற்றிற்கு நாம் செலவு செய்யக்கூடாது, அதுவும் வீண் விரயம் தான். அல்லாஹு தாலா அப்படி வீண் விரயம் செய்யக்கூடியவர்களை பற்றி குர்ஆனில் சொல்கிறான், இன்னல் முபத்திரீன கானு இஹ்வான ஷயாத்தீன். யாரெல்லாம் இப்படி வீணாக விரயத்தை செய்து கொண்டிருக்கிறார்களோ, நல்ல நீயத் இல்லாமல், நல்ல எண்ணங்கள் இல்லாமல், அல்லாஹ் ரசூலுக்காக வேண்டி என்ற பரிசுத்தமான எண்ணம் இல்லாமல், தான் இந்த உலகத்தில் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக யார் எதையும் செய்கிறார்களோ அவர்கள் ஷைத்தானுடைய சகோதரர்கள், ஷைத்தானுடைய நண்பர்களாக இருக்கிறார்கள். வகான ஷைத்தானு லிரப்பிஹி கஃபூரா. ஷைத்தான் எப்படிப்பட்டவன்? அவன் தன் ரப்புக்கு மாறு செய்து நிராகரித்த காபிராக இருக்கிறான். அந்த காபிருடைய நண்பர்களாக சகோதரர்களாக யார் இருக்கிறார்கள்? வீண் விரயம் செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். எனவே நம்முடைய ஒவ்வொரு செயலும் நமக்கு தேவையானதாக, அத்தியாவசியமானதாக இருக்க வேண்டும். நாம் அதை செய்யும் பொழுது அதை அல்லாஹ் ரசூலுக்காக வேண்டி, மார்க்கத்தை வளர்ப்பதற்காக வேண்டியான சிந்தனையோடு இருக்க வேண்டும். ஒரு அழகான ஒரு மாபெரும் மன்னர், ஸ்பெயின் நாட்டை ஆண்டு கொண்டிருந்த ஒரு கலீஃபா, நல்லபடியாக ஆட்சி செய்து கொண்டிருந்தார் முஅத்தமித் பின் அப்பாத் என்பவர். ஆனால் அல்லாஹ் அவருக்கு வளத்தை கொடுக்க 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 அவருக்கு பகட்டும் பெருமையும் அதிகமாகிவிட்டது. வரலாற்றில் எழுதுவார்கள், சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டிருந்த மன்னர் துனியாவுடைய ஆசை அவர் உள்ளத்தில் ஏற்பட்டவுடன் தன்னிடம் இருக்கக்கூடிய எல்லா காசு பணங்களை தன்னுடைய ஹசானாவை வைத்து தன் குடும்பத்தை வளர்க்க ஆரம்பித்தார். தன் பகட்டை மக்களுக்கு மத்தியிலே காட்ட வேண்டும் என்று நினைத்தார். எந்த அளவுக்கு ஒரு நாள் அவருடைய அரண்மனையிலே அவரும் முஅத்தமித் அவரும் அவருடைய மனைவி பிள்ளைகள் இருக்கிறார்கள். அரண்மனையினுடைய அந்த பால்கனியிலிருந்து வெளியே பார்க்கிறாங்க. ரோட்ல சில பிள்ளைகள் பெண்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள் மண்ணில. அந்த மண்ணில் விளையாடி கொண்டிருந்ததை பார்த்து அவர்கள் பிள்ளைகளுக்கும் இப்படி விளையாட வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டது. உடனே அவர் என்ன செய்தார், அப்படியா நீங்க ரோட்ல இருக்க மண்ணெல்லாம் போய் விளையாடக்கூடாது. அவர் செயற்கையாக தன்னுடைய அரண்மனை முற்றத்திலே மண்ணையெல்லாம் லாரி லாரியாக மண்களை கொட்டி, அதற்கு பிறகு அதிலே ஜாஃபரான் குங்குமப்பூவை எல்லாம் கொண்டு வந்து கொட்டி, அப்படி அவர்களுக்காக வேண்டி குங்குமப்பூ ஜாஃபரான் எல்லாத்தையும் கொண்டு வந்து அங்கே கொண்டு வந்து பன்னீர் ரோஜாவினுடைய அந்த இதழ்களினால் பன்னீரை செய்து அதை கொண்டு வந்து பல லிட்டர் லிட்டராக ஊற்றி இதிலே விளையாடுங்கள் என்று சொன்னார். ஒரு சாதாரண மண்ணில் விளையாடுவதற்கு வெளியே போயிருக்கலாம், எங்கேயாவது நல்ல சுத்தமான மண்ணில் போய் விளையாடி முடித்திருக்கலாம். ஆனால் தன் பகட்டை வெளிக்காட்ட வேண்டும், தனக்கு இருக்கக்கூடிய காசு பணம் தன்னுடைய பதவி அதிகாரத்தினுடைய அந்த செருக்கை மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி, தன்னை பற்றி மக்கள் பெருமையாக பேச வேண்டும் என்பதற்காக வேண்டி அல் முஅத்தமித் கலீஃபா இப்படி செய்தார். காலம் உருண்டோடியது. ஒரு கட்டத்திலே அவருடைய ஆட்சி பறிக்கப்பட்டது. அவருடைய செல்வங்கள் எல்லாம் அவர் விட்டும் போனது. கடைசியாக அவர் எப்படி ஆகிவிட்டார்? அவருடைய குடும்பத்தினர்கள் அவர்கள் பிள்ளைகள் எல்லாம் சாதாரணமான உடை அல்ல, அங்கெங்கே ஒட்டு போடப்பட்ட ஆடையை அணிந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அதை பார்த்தார் அவர். ஃபதஸ்தஉ கல்பஹு, அவருடைய உள்ளமெல்லாம் நொறுங்கி போய்விட்டது. எப்படி இருந்தோம், எவ்வளவு ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்ந்தோம், எப்படி அரசவையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருந்தோம், எல்லாம் ஒரு வினாடியில் கண்டு ஒண்ணுமில்லாமல் போய்விட்டதே. இதை பார்த்து பார்த்து அவர் கண்ணீர் வடித்தார், உள்ளமெல்லாம் நொறுங்கியது. இப்படி அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நேரத்தில் யாரெல்லாம் வீணாக்குவார்களோ, யாரெல்லாம் அதை வீண் விரயம் செய்வார்களோ, அவர்களை அல்லாஹ் இந்த உலகத்திலேயே வீழ்த்தி காட்டுவான். எனவே நாம் நமக்கு தரப்பட்ட இந்த வாழ்க்கையை அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமானதாக வாழ வேண்டும். எவ்வளவு நமக்கு அல்லாஹ்வும் ரசூலும் சொல்லியிருக்கிறார்களோ அப்படி வாழ வேண்டும். அடுத்தவர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாத அளவிற்கு நாம் வாழ வேண்டும். நியத்தை நாம் நல்லதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஒருவர் வீடு கட்டுகிறார், சிறப்பாக வீடு கட்டுகிறார். யாரெல்லாம் இந்த வீட்டின் மூலமாக இந்த வீட்டிலே இருந்து நான் அதிகமாக ஜிக்ருகளில் ஈடுபடுவேன், இபாதத்தில் ஈடுபடுவேன். 5 பேருக்கு எதுக்குங்க ஒரு கிரவுண்ட்ல வீடு? இல்ல, இந்த வீட்டுல இனி வார வாரம் நல்லோர்கள் வருவார்கள், நல்ல உபதேசங்கள் நடக்கும், ஏழைகள் வருவார்கள், அவர்களுக்கு விருந்தளிக்க வேண்டும். இப்படி பல நீயத்தோடு நான் வீடு கட்டுகிறேன். இவருடைய வீடும் அதற்காக செலவழித்த பணமும் அல்லாஹ்விடத்தில் நன்மைகளை வாரி தரும். இன்னொருவர் வீடு கட்டுகிறார், எதுக்குங்க? அதுல ஒரு தியேட்டர் வைக்கணும், அதுல ஒரு ஸ்விம்மிங் பூல் வைக்கணும், அதுல ஒரு கேமிங் சென்டர் வைக்கணும், எல்லாமே வைத்து ரொம்ப ஒரு லாவிஷ் லைஃப் நான் வாழ வேண்டும் என்பதற்காக கட்டுகிறேன். இவருக்கு ஒவ்வொரு செங்கலுக்கும் ஒவ்வொரு மண்ணுக்கும் நாளை மறுமையிலே வேதனை இருக்கிறது. எனவே நாம் கட்டக்கூடியதோ, எதை சேமிக்கக்கூடியதோ, நாம் உணவளிக்கக்கூடியதோ, எதுவாக இருந்தாலும் சரி, அதிலே அல்லாஹ் ரசூலுடைய பொருத்தம், அதன் மூலம் மார்க்கத்தை தீனை நாம் உயர்த்துவதற்கான நோக்கம் இருந்தால் அது வீண் விரயத்தில் சேராது. அதே நேரத்தில் இந்த உலகத்தினுடைய செல்வங்கள் எல்லாம் நாம் அனுபவித்து விட வேண்டும், உச்சகட்டமான மகிழ்ச்சியில் நாம் இருக்க வேண்டும், நம் ஆடம்பரத்தை நம் உறவினர்கள் பேச வேண்டும், அடுத்தவர்கள் பேச வேண்டும், நமக்கு கீழ் வேலை செய்யக்கூடியவர்கள் பேச வேண்டும். இப்படிப்பட்ட எண்ணத்தோடு யார் எதை வாங்கினாலும் எதை செய்தாலும் அதிலே அல்லாஹு தாலாவுடைய பரக்கத் எடுபட்டு போய்விடும், அதிலே அல்லாஹுடைய கோப பார்வை ஏற்பட்டுவிடும். இன்னல் முபஸ்ஸிரீன கானு இஹ்வான ஷயாத்தீன். இப்படி வீண் விரயம் செய்பவர்கள் ஷைத்தானுக்கு நெருக்கமாக இருக்கிறார்கள், ஷைத்தானுடைய சகோதரர்களாக மாறிவிடுகிறார்கள். எனவே நாம் அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமான வழியில் வாழ்வதற்கான எல்லா வழிவகைகளையும் தேட வேண்டும். அதன் அடிப்படையில் நாம் வாழும் பொழுது, ரப்புக்காக வேண்டி நாம் வாழும் பொழுது அல்லாஹ் அதிலே பரக்கத் செய்கிறான். ஒரு வீட்டை நாம் அப்படி கட்டினால் அதுபோல் பல வீடுகளை கட்டுவான். ஒரு 10 ஏழைகளுக்கு நாம் உணவளித்தால் 100 ஏழைகள், 1000 ஏழைகள், ஏன் நமக்கு பிறகும் நம் சந்ததிகள் மூலமாக அந்த காரியம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். எத்தனையோ மகான்கள், இறை நேசர்களுடைய அந்த தர்பாரை நாம் பார்க்கிறோம். ஒரு நாளைக்கு அவர்கள் வாழக்கூடிய காலத்தை தினமும் 10 பேருக்கு உணவு கொடுத்திருப்பாங்க. இன்று காலம் காலமாக 200, 300, 500, 600 ஆண்டுகள் கடந்திருக்கும். ஆயிரக்கணக்கான ஏழை எளியவர்கள் ஒவ்வொரு நாளும் அங்கே வந்து உணவை உண்டு கொண்டு செல்வார்கள். இதுவெல்லாம் நல்ல நோக்கத்தோடு, இறை அச்சத்தோடு, இறைவனுக்காக வேண்டி என்ற ஒரு சிந்தனையில், இஹ்லாஸான நீயத்தில் நாம் ஆரம்பித்தால் அதை கியாமத் நாள் வரை கொண்டு போகக்கூடிய வேலையை அல்லாஹ் பொறுப்பெடுத்துக் கொள்வான். அல்லாஹ்வை கொண்டு ஆரம்பிக்க வேண்டும், அல்லாஹ்வை கொண்டு நற்காரியங்களை செய்ய வேண்டும். அல்லாஹ் அதை பொறுப்பெடுத்து கியாமத் வரை வரக்கூடிய மக்களுக்கு அதை பயனுள்ளதாக ஆக்குவான் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. எனவே ஒரு முஃமின் தன் வாழ்க்கையின் எல்லா நிலையிலேயும் மார்க்கத்தை பின்பற்றி வாழ வேண்டும்.
ஷரியத்தினுடைய அடிப்படையில் தன் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நிலையிலேயும் நான் செய்வதை அல்லாஹ் ரசூல் விரும்புகிறார்களா, வெறுக்கிறார்களா? நான் செய்வது அல்லாஹ் ரசூலுக்கு பிடிக்கிறதா இல்லையா? நான் செய்யக்கூடிய செயல்பாட்டினால் அல்லாஹ் ரசூல் மகிழ்ச்சி அடைகிறார்களா இல்லையா? இந்த உணர்வோடு செய்யக்கூடிய காரியங்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் என்பது மட்டுமல்ல, கியாமத் வரை அந்த செயல்பாட்டை அல்லாஹ் கொண்டு வந்து தொடர்ந்து கொண்டே இருப்பான். எனவே எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இந்த மார்க்கத்தை முழுமையாக விளங்கி பின்பற்றி வாழக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. வீணான காரியங்களில், வீண் விரயங்களில் ஈடுபட்டு ஷைத்தானுக்கு நெருக்கமாக ஆகாமல் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. எல்லா நேரத்திலேயும் அடுத்தவர்களுக்கு பயன் தரக்கூடிய நல்ல நீயத்தோடு அல்லாஹ் ரசூலை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு செயல்பாடுகளையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹ்.